Agananuru padal. பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டவர்: தலைமகள். தொடி தோள் இவர்க எவ்வமும் தீர்க. நெறியிருங் கதுப்பின் கோதையும் புனைக. ஏறுடை இன நிரை பெயர் பெயராது. செறி சுரை வெள் வேல் மழவர் தாங்கிய. தருகணாளர் நல் இசை நிறுமார். பிடிமடிந்தன்ன குறும் பொறை மருங்கின். நட்ட போலும் நடா நெடுங் கல். அகல் இடம் குயின்ற பல்பெயர் மன்னி. நறுவிரை மஞ்சள் ஈரும் புறம் பொலிய. அம்பு கொண்டு அறுத்த ஆர் நார் உரிவையின் செம்பூங் கரந்தை புனைந்த கண்ணி. வரி வண்டு ஆர்ப்பச் சூட்டி கழற்கால். இளையர் பதி பெயரும் அருஞ் சுரம் இறந்தோர். தை நின்ற தன் பெயல் கடைநாள். பொலங்காசு நிறைத்த கோடு ஏந்து அல்குல் நலம் கேழ் மாக் குரல் குழையொடு துயல்வர. பாடு உர்பு எழுதரும் பகு வாய் மண்டிலத்து. வயிர் இடைப்பட்ட தௌவிலி இயம்ப. வண்டற் பாவை உண்துறை தரீஇ. திருநுதல் மகளிர் குரவை அயரும் பெரு நீர்க் கானல் தழீஇயிருக்கை. வாணன் சிறுகுடி. வணங்கு கதிர் நெல்லின். யாணர் தண் பணை போது வாய் அவிழ்ந்து. உண் செங் கழுநீர் அன்ன நின். கண் பனி துடைமார் வந்தனர் விரைந்தே. நறுமணம் வீசும் மஞ்சள் பூசப்பட்ட ஈரமான உடம்பில் அம்பினால் அறுக்கப்பட்ட நார் உரிவையின் செம்மையான பூக்களைக் கொண்ட கரந்தை மாலையை வரி வண்டுகள் ஆரவாரிக்கும்படி சூட்டி வீரக்கழல் அணிந்த கால்களையுடைய இளைஞர்கள் சென்று தங்கும் கொடிய சுரத்தைக் கடந்து சென்றவர்கள் தை மாத குளிர்காலத்தின் கடைசி நாளில் பொன் காசுகள் நிறைத்த கோடு பதித்த அல்குலும் அழகிய மாந்தளிர் நிறக்குழை காதோடு அசைய பாடி ஊர் திரும்புகிறார்கள். வாணன் சிறுகுடியில் குரவை ஆடும் மகளிரின் கண்களில் உள்ள துயரைத் துடைக்க வீரர்கள் விரைந்து வருகின்றனர். அவர்கள் மழவர்களை வென்று இசை நிறுவிய தருகணர் ஆவர். கரந்தை மாலை அணிந்து கழல் கால்களுடன் வரும் இளைஞர்கள் நெல்லும் நீரும் நிறைந்த அந்த இடத்திற்கு தை மாதக் குளிரில் வந்துள்ளனர்.